K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். விஷாலுக்கு உடம்பு சரியில்லைங்கிற அந்த வீடியோ பார்த்துட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன். ஸோ ஏன்னா நிறைய வந்து அவருக்கு வந்து ஏகப்பட்ட சோதனைகள். பேசிக்காக ரொம்ப நல்ல மனசு, யாராவது சொன்னதை கேட்டு படபடன்னு கோவப்பட்டுருவாரே தவிர மற்றபடி வந்து உதவுறதில் வந்து he is really great. ரொம்ப மனசார வந்து எல்லாருக்கும் போய் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ ஏதோ எங்களுக்குள்ளே வந்து இன்னொரு அன்னைக்கு நான் போயிட்டாலும் அவர் வந்து என்றைக்குமே வந்து சஃபர் ஆகணும்னு நான் நினச்சதே கிடையாது. அவர் நல்லா இருக்கணும்னு தான் நினச்சேன். அவர் எடுத்த ஒரு முடிவினால் ஒரு நாற்பது பேர் அநியாயமாக பாதிக்கப்பட்டுட்டாங்களே நடிகர் சங்கத்தில் அப்படிங்கிற கோவத்தில் தான் நான் வந்து எதிரணிக்கு போனேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தோன்னே மனசு ரொம்ப கலங்கிடுச்சு எனக்கு, ரொம்ப பயந்துட்டேன். அண்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து எவ்வளோ நான் வேண்டினேன். ஆனால் பாருங்களேன், வித்தின் ஒரு த்ரீ டேஸ்லேயே அவர் ஜுரம் சரியாகி ஒரு நல்ல வீடியோவும் வெளியிட்டுட்டார். இந்த மாதிரி ஐம் பர்ஃபெக்ட்னு படமும் வந்து சூப்பராக வந்து ஓடிட்டுருக்கு. So I'm very happy for him. And வாழ்க்கைங்கிறது எப்போவுமே வந்து ஒரு சைக்கிள் மாதிரி தான். அந்த சக்கரம் மேலேயும் போகும், திரும்ப கீழே வரும், திரும்ப மேலே போகும். ஸோ அவர் நிறைய பேர் ஏமாத்திருந்தாலும் கவர்மெண்ட் சார்பில் அவருக்கு வந்து நிறைய ஜிஎஸ்டி, டிடிஎஸ் இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்குது. பட் எல்லாத்தையுமே அவர் கடந்து வந்துடுவார்னு நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். Love you Vishal, take care. யூடியூபரில் வந்து நான் ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தது வந்து ராகுல்து. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு எபிசோடு வந்து ரகுவரன் சார் மாதிரியே பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தார். நான் ஆச்சரியப்பட்டு போயிட்டேன், எப்படி இந்த சின்ன வயசில் இந்த பையன் அப்படியே ரகுவரன் மாதிரியே வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
பத்து காசு சம்பாதிச்சுட்டேன்னு தலைகீழ நடக்காத. கடைசி வரைக்கும் எனக்கு எந்த நாயும் சோறு போட வேணாம்.
அப்புறம் சொல்வதெல்லாம் உண்மையிலேருந்து லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் வாய்ஸை போட்டு அதே மாதிரி நடிச்சு காமிப்பார்.
உனக்கு?
நான் அப்படி நினைக்கவே இல்லை மேம்.
அப்புறம்
நான் நான் அப்படி நினைக்கவே இல்லை மேம்.
அப்புறம் அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்க நீ.
நான் உண்மையை சொன்னா அப்படிதான் மேம் எல்லாம் சொல்றாங்க. என்ன பைத்தியக்கார ஆக்கிட்டு இருக்காங்க மேம்.
நான் அழகா இருக்கேன், நான் அழகா இருக்கேன், நான் அழகு மண்ணங்கட்டி.
ஸோ நான் ரீசெண்டாக வந்து ஒரு படத்தில் ஒரு ப்ரொடியூசர் வந்து கொஞ்சம் நல்லா காமெடியாக வந்து ஒருத்தர் ஆக்ட் பண்ணணும், எனக்கு வந்து நல்ல ஆர்டிஸ்ட் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அனுப்புங்கன்னாரு. இந்த பையனுடைய ரீலை வந்து நான் அவருக்கு அமுச்சு வச்சேன். சார் ரொம்ப நல்லா இருக்குது சார், இவன் வந்து நல்லா வருவான்னு நினைக்கிறேன் இப்போ ஃப்யூச்சரில், ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் சார், ஏன்னா அவனோட காமெடி சென்ஸு டைமிங் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். திடீர்னு நேற்று ராத்திரி பார்க்குறேன், பைக் ஆக்சிடெண்ட்டில் இந்த பையன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதில் ஒரு அழுதுகிட்டே போட்ட ஒரு வீடியோவும் வந்து நான் பார்த்தேன். இந்த யங் ஏஜில் ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகி கோபத்துக்கும் டிப்ரெஷனுக்கும் இந்த மாதிரி பிள்ளைங்க போகிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. அவர் வந்து குடிச்சிட்டு ரொம்ப டென்ஷன் ஆவாருன்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல டேலண்ட் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி சின்ன வயசுலேயே ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகி ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து டிப்ரெஷனுக்கு போய் பாருங்களேன், அவர் என்ன கோவத்தில் வண்டி ஓட்டினாரோ, என்ன டிப்ரெஷனில் வண்டி ஓட்டினாரோ, இல்லை குடிச்சிட்டு ஓட்டினாரோ என்னன்னே தெரியல. மொத்தத்தில் உயிர் போயிடுச்சு இவ்வளோ சின்ன வயசில். பட் வெரி வெரி டேலண்டடுங்க, ரொம்ப டேலண்டட் பாய், நல்லா வந்திருக்க முடியும். I feel so sorry. இந்த பரபரப்பு அடங்கிறதுக்குள்ளேயே saif ali khan வீட்டில் நடந்த அந்த ஒரு பரபரப்பான நிகழ்ச்சி, ரொம்ப பயந்துட்டேங்க. நான் கூட நிஜமாவே என்னடா இது, இது என்ன லைஃப். இத்தனைக்கும் வந்து அவர் எவ்வளோ கேர்ஃபுல்லாக லெவன்த் அண்ட் டுவெல்த் பில்டிங்கில் ஒரு என்ன சொல்கிறது, பாந்திராங்கிறது வந்து நம்ம ஊருடைய ஒரு போயஸ் கார்டன், ஒரு போட் கிளப்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இடத்துல ரொம்ப சேஃபான பில்டிங்கில் தான் அவர் இருக்கார். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு திருடன் வந்து இப்படி அவர் கத்தியால் குத்திருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமாகவும் அதே சமயம் லைஃப்பை பற்றி ரொம்ப பயமாகவும் ஆயிடுச்சு. சரி, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாம்பேக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ அவங்க அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக அன்றைக்கி நைட் அவர் வீட்டில் வந்து அவர் பெரிய பையன் கூடவே வந்ததாக சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம். அவர் பெரிய பையனும் கூட இருக்கல, அவருடைய மனைவியான கரீனா கபூரும் கூட இருக்கல. கரீனா கபூர், அப்புறம் வந்து கரிஷ்மா கபூர், இன்னும் கொஞ்சம் ரியா கபூர், அனில் கபூரோட மகளான சோனம், இவங்கெல்லாம் வந்து ஒரு கேர்ள்ஸ் நைட் பார்ட்டிக்கு எல்லாருமே போயிருக்காங்க. பார்ட்டி முடிஞ்ச உடனே நைட்டு வர வேண்டாம், நீ கரிஷ்மா கபூர் வீட்டிலேயே படுத்துக்கோன்னு அவங்க ஹஸ்பண்ட் சொன்னதுனால அவங்க அங்கேயே படுத்துட்டாங்க. இங்கே அவர் வீட்டில் குழந்தைங்க, அவர், நானி இவ்வளோதான் இருந்தாங்க. இவர் அந்த நானி போட்ட சத்தத்தை கேட்டு பக்கத்து ரூம்லேருந்து எந்திரிச்சு வந்து இவரை பார்த்து அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாகி கத்தி குத்தெல்லாம் நடந்து அவர் அவர் ரூமில் போட்டு இவர் லாக் பண்ணி கடகடன்னு அந்த நானியோட தன் குழந்தைங்க எடுத்துக்கிட்டு வேகமாக கீழே வந்திருக்கார். அந்த நானி தான் வந்து ஓடி போய் ஒரு ஆட்டோவை பிடிச்சி அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் டிரைவர் கூட இல்லை. ஏன்னா பேசிக்காக இப்போ பாம்பேயில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து சொந்தமாக கார் ஓட்டுறாங்க. எல்லா ஹீரோஸும் சொந்தமாக கார் ஓட்டுறாங்க. Because ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கார் அண்ட் எல்லா இடத்துலையுமே வந்து வேலிட் பார்க்கிங் இருக்குது. ஸோ அவங்களுடைய காரை வந்து ஜென்ட்ஸ் அவங்களே ஓட்டிக்கிறாங்க. ஆனால் இவருக்கு இவ்வளோ ப்ளீடிங் இருந்ததுனால அவர் கீழே வந்து ரோட்டில் ஒரு ஆட்டோவை பிடிச்சி அந்த ஆட்டோவில் ஏறி, ஆட்டோக்காரனுக்கு வந்து ஆக்சுவலாக இது saif ali khan கூட தெரியல, யாரோ ஒரு அம்மா நிறுத்துறாங்கன்னு இவன் நிறுத்தியிருக்கான். அதுக்கப்புறம் தான் பிளட்டோட பார்த்தோன்னே சரி குடும்பத்தில் ஏதோ அடிதடி சண்டை போல இருக்குது, அதில் ரத்தம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் நல்ல வேளை அவன் நிறைய கேள்வியெல்லாம் கேட்காம வண்டியில் ஏற்ற மாட்டேன்னு சொல்லாமல் அவரை ஏற்றிக்கிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலையும் இறக்கி விட்டுருக்கான். அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் அவர் ஸ்ட்ரெச்சர் சீக்கிரம் கொண்டு வாங்க, நான் வந்து saif ali khan saif ali khan அவர் கொஞ்சம் சத்தமாக சொல்லவே தான் ஹாஸ்பிட்டலையும் கொஞ்சம் பரபரப்பாக ஓடி போய் ஸ்ட்ரெச்சர்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்போ தான் ஆட்டோக்காரருக்கும் புரிஞ்சிருக்கு அவன் நல்லவனாக இருக்கிறதுனால அவர்கிட்ட காசு கூட வாங்காமல் அந்த ஆள் திரும்பிட்டார். அதுக்கப்புறமா வந்து கத்தி வந்து அவருடைய ஸ்பைனல் கார்டு வரைக்கும் உள்ளே இறங்கி இருந்திருக்கு. அங்கே வந்து ஒரு ஃப்ளூயிட் இருக்குமா, அந்த ஸ்பைனல் கார்டு அந்த நெக்கு கிட்ட இருந்து ஸ்பைனல் கார்டு இப்படி உள்ளே நேராக போகுது இல்லைங்களா, அந்த ஃப்ளூயிட் வரைக்கும் அந்த கத்தி போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆழமாக போயிருந்தால் அந்த ஃப்ளூயிடை வந்து கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணியிருந்தால் அவருக்கு வந்து லைஃப் லாங் அவர் வந்து டிசேபிளாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படியோ வந்து அவர் காப்பாற்றப்பட்டுட்டார். ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா, அவர் ஒரு சமயோஜிதமாக தனக்கு ஒரு கத்தி குத்து நடந்தாலும் அந்த பேலன்ஸை வந்து அவர் இழக்காமல் ஒரு ஃபோனை பண்ணி ஆம்புலன்ஸ்க்காக வெயிட் பண்ணாமல் ஏன்னா நம்ம ஊரில் ஒரு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணோன்னா நான் சித்ரா விஷயத்துலேயே பார்த்தேன். சித்ரா வந்து இத்தனைக்கும் கோடம்பாக்கத்தில் இருக்காங்க. அந்த கோடம்பாக்கத்தில் அவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. எல்லா இடத்துக்கும் ஃபோன் பண்ணால் கூட ஆம்புலன்ஸ் வரத்துக்குள்ளே அவங்க உயிர் போயிடுச்சு. ஸோ யாரும் ஒன்றும் பண்ண முடியல. மினிமம் ஹாஃப் அன் ஹவர் ஆகுது ஒரு ஆம்புலன்ஸ் வரத்துக்கு. இவர் அந்த டைமை வேஸ்ட் பண்ணாமல் வித்தின் செவன் மினிட்ஸ் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துட்டார். அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் அந்த கத்தி அவர் வந்து வெளியில் இழுக்கவும் ட்ரை பண்ணல. ஒருவேளை கத்தி அவர் வெளியில் இழுத்துருந்தாருன்னா குபு குபுன்னு ரத்தம் வந்து இன்னும் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது வந்து இன்னும் எத்தனை தசைகளை வந்து கிழிச்சிட்டு வெளியே வந்திருக்கும்னு தெரியாது. அவங்க ஆப்ரேட் பண்ணி எடுத்ததுனால கத்தி அவங்களால கரெக்டாக எடுக்க முடிஞ்சுது. அண்டு தன் குழந்தைய அவர் விடலை. அந்த சின்ன தைமூரையும் ஆட்டோவில் தன் கூடவே ஏற்றிக்கிட்டு வந்துட்டார். அந்த ஆள் வந்து என்னதான் ரூமு அவர் வந்து தாப்பால் போட்டாலும் அவன் வந்து ஜன்னல் வழியாக குதித்து அவன் தப்பிட்டான். ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் அவனுக்கு கதவை திறக்காமல் அவன் உள்ளே வந்திருக்க முடியாது அப்படிங்கிறதுல போலீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்காங்க. ஸோ அந்த பையன் மாதிரியே உள்ளே இன்னொருத்தனை பிடிச்சி நிறைய விசாரிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த பையன் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பாம்பே போலீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். ஒரு ஸ்காட்லாண்ட் யார்ட் மாதிரி அவங்க அந்த போலீஸ் ரொம்ப திறமைசாலின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இவனை பிடிச்சிடுவாங்க. இவன் எங்கே பதுங்கி இருக்கான்னு தெரியல. ஆனால் இவன் பணத்துக்காக மட்டுமே வந்தானா இல்லை வேறு ஏதாவது முன்விரோதம் இருந்ததா? இவனுக்கு யார் கதவு திறந்து விட்டது? அந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு லேடின்னு சொல்கிறாங்க. அந்த லேடியை பற்றின பேர் எதுவும் இன்னும் வெளியில் போடாமல் அப்படியே சைலண்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த வீட்டில் மூணு லேடிஸ் இருந்தாங்க. அதில் ஒருத்தங்க இல்லை. ஏன்னா அவங்க தான் வந்து saif ali khan கூட வந்து தொடர்ந்து ஆஸ்பத்திரி வரைக்கும் வந்தவங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க கிடையாது. அப்போ வேறு யாருன்னு சொல்லி போலீஸ் வந்து விசாரிச்சிட்ருக்காங்க. விஷயம் தெரிஞ்சு கரீனா கபூர் மயக்கம் போட்டு விழுந்து அவங்க பதறி போய் அவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே வரமாட்டேன்னு சொல்லி இப்போ ஆஸ்பத்திரியிலையும் மற்ற நேரங்களில் தன் சகோதரி வீட்லேயும் தான் இருக்காங்க. அவ்வளோ பயந்து போயிருக்காங்க. நான் உண்மையிலேயே சொல்கிறேங்க, ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளே ஏறி வந்து இப்படி செய்கிறாங்கன்னு நினைக்கும்போது என்ன மாதிரி எவ்வளோ பெண்கள் வந்து தனியாக இருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயந்தான். அதுவும் வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்க வந்து திறந்து விடுறாங்க அப்படின்னும் போது இதே மாதிரி தான் அமிதாப் பச்சனுடைய மகனான அபிஷேக் பச்சன் அவருக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும்போது நடந்தது. அவரை வீட்டிலேருந்து கிட்னாப் பண்ணிட்டாங்க. அவர் உடனே போலீஸோட சேர்ந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, விஷயத்தை வந்து வெளியில் லீக் பண்ணாமல், ஒரு அந்த டைம்லலாம் வந்து அவ்வளோ மீடியா கிடையாது, உடனே பரபரப்பாக வெளியில் வரத்துக்கு. ஸோ ஒவ்வொருத்தரையாக விசாரித்து கடைசியில் அவர் வந்து ரொம்ப கெஞ்சி அந்த வாட்ச்மேனை, உனக்கு தெரியாமல் பையன் வெளியே போயிருக்க முடியாது, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், உன்னை வந்து நான் போலீஸில் மாட்டி விட மாட்டேன், நான் உனக்கு சத்தியம் பண்ணித்தரேன், நான் உனக்கு வாக்கு தரேன், தயவுசெய்து சொல்லுனதுக்கப்புறம் அந்த வாட்ச்மேன் மனம் இறங்கி, ஆமாம் இந்த ஆள் கூட்டிகிட்டு போனான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அப்புறம் இந்த வாட்ச்மேனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வாட்ச்மேன் அதில் இன்வால்வ்டாக இருந்தான். ஸோ நிறைய இடங்களில் வந்து வாட்ச்மேனும் அண்டு வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்களும் சமையல்காரர்களும் வந்து இதுக்கு காரணமாக இருக்கலாம். நம்ம படித்தோம் ஒரு ரீசெண்டாக லாஸ்ட் இயர் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடிட்டர் ஆடிட்டர் ஒய்ஃபை வந்து வீட்டில் இருபது வருஷம் வேலை பார்த்தவங்க எப்படி கொன்னாங்கன்னு சொல்லி. ஸோ இருபது வருஷம் தானே அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஐஸ்வர்யா வீட்டில் பார்த்தோம், ரஜினி சார் டாக்டர் வீட்டில் கூடவே இருந்து எப்படி அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நகையை வந்து அவங்க எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எதுவுமே வச்சுக்கக்கூடாது. நம்ம எல்லாருமே வந்து ஒரு சாதுக்கள் மாதிரி இருக்கிறதே பெட்டர். ஏன்னா நமக்கு யார் இருக்கா ராத்திரி வந்து குத்தி இந்த மாதிரி பண்ணிட்டு போனாங்கன்னா. ஸோ எல்லாருமே நிறைய தனியாக இருக்கிற பெண்கள், தனியாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், ஆர் ஈவன் ஆண்களுக்கும் கூட ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யாரை உங்கள் வீட்டில் வைக்கிறீங்கிறத கரெக்டாக வெரிஃபை பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ நானே இவ்வளோ சொல்கிறேனே, நானே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய என்ன சொல்கிறது போலீஸ் வெரிஃபிகேஷன் நான் பண்ணவே இல்லை. இப்போ எனக்கு இது வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஞானோதயம் வந்திருக்கு, இல்லை நம்ம போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். போலீஸில் கிளியராக சொல்கிறாங்க, யாரை வேலைக்கு வச்சாலும் போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி. நம்ம அதை பண்ண மாட்டேங்கிறோம். அப்போ நமக்கு அது தெரியாமல் போயிடுது. நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ பில்டிங்கில் வாட்ச்மேன் மாறிக்கிட்டே இருக்காங்க, எங்கெங்கேருந்தோ வராங்க, எல்லாம் நார்த் இந்தியன்ஸாக இருக்காங்க. பட் we don't know அவங்கள வந்து வெரிஃபை பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இனிமேல் எல்லாருமே இதில் இன்வால்வ் ஆகி நம்ம எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்கணும், கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு உங்கள் சார்பில் உங்களுக்காகவும் எனக்காகவும் நான் அதை உங்கள் எல்லாருமே வேண்டி கேட்டுக்கிறேன். Love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.